ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே பர்ஃபெக்டான சூப்பரான சாஃப்டான குண்டு குண்டாக வெள்ளை கலரில் இட்லி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இட்லிக்கு நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கிறது பாஸ்மதி ரைஸ் தான். ஸோ நீங்கள்லாம் நினைப்பீங்க இது கொஞ்சம் ஓவராக இல்லையா அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லைங்க. நமக்கு தமிழ்நாட்டில் நமக்கு கிடைக்கிற மாதிரி ரைஸ் வந்து அரிசி வந்து மற்ற இடங்களில் வந்துட்டு எல்லாத்துக்குமே கிடைக்காது. ஸோ நீங்கள் நார்த் சைடெல்லாம் போயிட்டீங்கன்னா அவங்க ரெகுலராக வந்துட்டு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசியே பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியாக தான் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்த ஒருத்தவங்க டெல்லிக்காரங்க, அவங்க தான் வந்துட்டு இந்த ரெசிபியை கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நான் இந்த ரெசிபியை உங்களுக்கு இப்போது போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்துட்டு இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா இது ஒரு நார்மலாக எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பிராண்டுங்கிறனால நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு பாஸ்மதியில் எந்த குவாலிட்டி ரைஸ் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரிசல்ட் வந்துட்டு இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ வந்து இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணால் எல்லாத்துக்குமே தெரியுங்கிறனால தான் நான் வந்துட்டு இதை யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு இதுதான் யூஸ் பண்ணுமான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். வேறு எந்த பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வந்துட்டு வேறு ஊரில் இல்லை வேறு ஏதாவது ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் இட்லி அரிசிக்காக தேடி இட்லி சுடணுங்கிற அவசியம் உங்களுக்கு இருக்காது. அதுக்காக தான் இந்த அரிசியில் நான் இன்றைக்கி இட்லி செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நான் பார்த்தீங்கன்னா இப்போது சின்ன டீ குடிக்கிற டம்ளர் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த டம்ளரில் 5 டம்ளர் பாஸ்மதி அரிசியை எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்து அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 5 டம்ளர் எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் வந்துட்டு இட்லி அரிசி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இட்லி அரிசி 5 டம்ளர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நார்மலாக நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் வந்துட்டு அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு நீங்கள் 4 கிளாஸ் புழுங்கல் அரிசி, அதுக்கப்புறமா 1 கிளாஸ் பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ பாஸ்மதி அரிசியை 5 டம்ளர் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த டம்ளர் தான் நான் உளுந்துக்கும் யூஸ் பண்ண போகிறேன். இப்போது இதே டம்ளரில் 1 டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த டம்ளரில் 1 டம்ளர் அளவுக்கு உளுந்து, அப்புறமா குட்டி ஸ்பூனில் 1 ஸ்பூன் அள்ளி எடுக்காமல் நார்மலாக எடுத்து வெந்தயம் வந்துட்டு 1 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போது இந்த அரிசி இது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு 3 தடவை நல்லா தண்ணியில் அலாசிட்டு நல்ல தண்ணியில் ஒரு 2 மணி நேரம் வெளியில் வச்சு ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா 2 மணி நேரம் நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்க போகிறேன். ஏன்னா இந்த மாவை நான் மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். அதனால் 2 மணி நேரம் வெளியிலையும் 2 மணி நேரம் உள்ளேயும் நம்ம வச்சுட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போது அரிசி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணி நேரம், 2 மணி நேரம் வெளியும் 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு ஊற வச்சாச்சு. ஃப்ரிட்ஜில் வச்சு ஊற வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாவு, இந்த அரிசி எல்லாமே வந்துட்டு நல்லா ஜில்லுன்னு ஆயிரும். ஜில்லுன்னு ஆயிட்டாலே வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது நமக்கு மாவு நல்லா உப்பி வரும். நமக்கு அரிசி முக்கியம் இல்லை, அந்த உளுந்து இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நல்லா கூலிங்கோட அரைச்சி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொங்கி வரும். உளுந்து எந்த அளவுக்கு பொங்கி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு இட்லியோட அந்த ரிசல்ட் வந்துட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஆட் பண்ணியிருக்கிற அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம தண்ணியை குறைச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இட்லிக்கு நம்ம மாவாட்டும் போது அதிகமாக தண்ணி சேர்த்திடக்கூடாது. தண்ணி வந்துட்டு குறைச்சி தான் ஆட் பண்ணணும். தோசை மாவு மாதிரி ஆட்டிட்டோம் அப்படின்னா இட்லி நமக்கு நல்லா கெட்டியாக உப்பி வராது. அதனால முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை குறைச்சி சேர்த்தி இதை நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒரு திக்னஸில் இந்த பதத்தில் ஆட்டி எடுத்துக்கலாம்.
இப்போது இதில் உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நான் இதை வந்து நைட் அரைச்சிருக்கேன். காலையில் வரைக்கும் புளிக்க விட்டுறலாம். இப்போது காலையில் பார்த்தீங்கன்னா மாவு நமக்கு நல்லா புளிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி உப்பி வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அந்த இட்லி வந்துட்டு பர்ஃபெக்டாக தான் வரும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த பதத்துலேயே வந்துட்டு இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். ஒருவேளை நீங்கள் இதில் தோசை சுடணும்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக சுடலாம். ஆனால் என்னென்னா கொஞ்சம் தண்ணி இதில் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தோசை சுட்டுக்கலாம். இதில் எப்படியே நீங்கள் தோசை சுட்டிங்கன்னா ஒரு மாதிரி திக்காக வரும். அதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதில் இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். வழக்கமாக நீங்கள் எந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறீங்களோ அதில் இட்லியை ஊற்றிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா துணி யூஸ் பண்ணுற அந்த பாத்திரத்தில் தான் பண்ணுவேன். இப்படி பண்ணும்போது நம்ம சுட சுட இட்லியை வந்துட்டு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுவே ஸ்டீல் பாத்திரமாக இருந்தால் அதை கொஞ்சம் ஆற விட்டு தான் நம்ம வந்துட்டு மாற்றணும். இப்போது இட்லி தட்டில் ஊற்றிட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம், அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் ஒரு 3 நிமிஷம் வச்சுட்டு நம்ம இறக்கிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா புசு புசுன்னு ஆவி பறக்க பறக்க சூப்பரான இட்லி வெறும் பாஸ்மதி அரிசியில். ஸோ வந்துட்டு யார் யாரெல்லாம் வந்து இட்லி அரிசி கிடைக்க மாட்டேங்குது, இல்லை இட்லி செய்கிறதுக்கான அந்த நிறையா வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கிற மாதிரி அரிசி கிடைக்கலன்னு சொல்லி நிறைய பேர் இட்லி ட்ரை பண்ணாமல் இருப்பீங்க. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ. ஸோ வந்து உங்கள் ஊரில் எந்த அரிசி கிடைச்சாலும் நீங்கள் அதில் தாராளமாக இட்லி வந்துட்டு ட்ரை பண்ண முடியும். பட் நம்ம அதில் சேர்க்குற அரிசி உளுந்துடைய அந்த ரேஷியோவை தான் வந்து மாற்றி போடணுமே தவிர மற்றபடிக்கு எல்லா அரிசியிலுமே நம்மளால் இட்லி சுட முடியும். ஸோ யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த இட்லி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.